வணக்கம், உங்கள் யோகதண்டம் பொன் பார்த்தசாரதி வடபழனி. நம்முடைய சித்தர் ஹரிகிருஷ்ண ஐயா, சத்குரு ஹரிகிருஷ்ண ஐயா சென்னை கோடம்பாக்கம் பவர்ஹவுஸ் பகுதியில் தவம் செய்தவர். அவருடைய குரு பூஜை, நான்காம் ஆண்டு குரு பூஜை அழைப்புதல். சாமிகள் தவம் செய்த இடத்துல நம்ம நிற்கிறோம். இப்போ சென்னை கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் அம்பேத்கர் சிலை, இதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற தெரு பரத்வாஜர் கோயிலுக்கு போகிற வழி. இங்கே தான் ஹரி ஐயா தவம் செய்த இடம் இருக்குது. அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை பரத்வாஜர் சுவாமி திருக்கோயில் போகும் வழி. அருள்மிகு ஹரி ஐயா சித்தர். சொல்லுங்க குரு பூஜைக்கு.
ஓம் சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகளுடைய மகா குருபூஜை நாலாவது ஆண்டு குருபூஜை வருகிற நாலாவது குருபூஜை வருகிற நாலு பதினொன்று இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை SRIPERUMBHDUR பக்கத்தில் கொளத்தூர் கொளத்தூர் தாலுக்காவில் வெள்ளாரை கிராமத்தில் வந்து அமைஞ்சிருக்கு ஹரிகிருஷ்ணன் சாமியுடைய ஜீவ கோவில். நாலு பதினொன்று இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை காலையில் ஆறு மணிலிருந்து சாயந்தரம் ஏழு மணி சாய மாலை ஏழு மணி வரைக்கும் அன்னதானம், சித்தா கேம்ப்பு, அங்கே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய பாட்டு, ஆன்மீக உரையாடல், கிராம சுற்றி இருக்கிற கிராம மக்களுக்கு ஒரு முந்நூறு மக்களுக்கு அரிசியெல்லாம் வழங்குறோம். வள்ளலார் கஞ்சி எல்லாம், வள்ளலார் கஞ்சிக்கு தேவையான அரிசி மூலிகையும் வழங்குறோம். ஸோ எல்லாம் வந்து குரு பூஜை சிறப்பிச்சுக்குங்க. சத்குருவே சரணம்.
நன்றி நன்றி. நல்லோர் நினைத்த நண்பர்கள் அனைவரும் குரு பூஜைக்கு வாங்க. சித்தர் ஹரிகிருஷ்ண சுவாமிகள் திருவடி போற்றி. இந்த இடம்தான் வந்து சுவாமிகள் தவம் செய்த இடம். இது வந்து இந்த பரத்வாஜர் கோவில் போகிற வழி ஜங்ஷனு. நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வாங்க வாங்க. சுவாமிகள் வந்து இந்த இந்த இடத்துல தான் வந்து முதல் முதலாக நான் பார்த்து முப்பது ஆண்டுகள் முன்பு இங்கே பார்த்துருக்குறேன். இந்த இடத்துல தான் இந்த டீ கடை ஓரத்தில் இந்த நடந்து வராங்களோ அங்கே தான் உட்காந்துருப்பார். அவருக்கு சொந்த வீடு வீடுவெல்லாம் இங்கே இருக்குது. சொந்த வீ பகுதியில் சித்தராகிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். சுவாமிகள் ஜீவசமாதி SRIPERUMBHDURல இருக்குது. அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இலவச இலவச சித்த மருத்துவ முகாம், எட்டாவது மருத்துவ முகாம். அதாவது சாமியோட ஜீவசமாதியில் நடக்கிற எட்டாவது மருத்துவ முகாம். Doctor Jayakannan M D, doctor S Vignesh Naveen Balaji. Okay, GUNDUPERUMBEDU வழி வெள்ளாய. சாமிகளுடைய குரு பூஜைக்கான பொருட்கள் வந்து இந்த வாகனத்தில் போய்கிட்டு இருக்கு. சித்த மருத்துவ அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். ஓம் அண்ணாசாமி ரத்தனசாமி பாக்கிலிருந்து முறையான மூன்று சித்தர்கள் தவம் செய்து உருவான வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். இந்த பகுதியில் அருள்மிகு சித்தர் வடபழனி பரஞ்சோதி பாபா மற்றும் அருள்மிகு பரஞ்சோதி பாபா சித்தர் மற்றும் ஓங்காரசாமி, சேகர் ஐயா, ஹரி ஐயா, வெங்கீஸ்வரர் கோயில் அருகில் பரத்வாஜ சுவாமி, வியாக்கரபாதர் மற்றும் எண்ணற்ற சித்தர்கள் தவம் செய்த இந்த வடபழனி கோடம்பாக்கம் பகுதியில் சமீப காலத்தில் நான்காம் ஜீவசமாதியாகி நான்காம் ஆண்டு குரு பூஜை நம்முடைய ஹரிகிருஷ்ணன் ஐயா அவர்களுடைய ஜீ குரு பூஜை. அனைவரும் வருக வருக. சர்க்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. ஸ்ரீமத் வெங்கட சுப்பானந்த சுவாமிகள் வண்ணாரப்பேட்டை நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு குரு பூஜை ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. ம் இங்கே பாரு. ஓகே. சத்குரு சித்தர் ஹரிகிருஷ்ண சுவாமிகள் நான்காம் ஆண்டு மகா குரு பூஜை பெருவிழா அழைப்பிதழ் நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை. குருவடி சரணம், திருவடி சரணம். சாமிகள் ஜீவசமாதி ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து கொளத்தூர் போகிற வழி, அங்கே வெள்ளாரை GUNDUPERUMBEDU கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. நான்கு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு எட்டு முப்பது மணி வரை நிகழ்ச்சி நிரல்படி குரு பூஜை சிறப்புடன் நடைபெறுகிறது. நிறைய இசை நிகழ்ச்சி, அகவல் பாராயணம், சித்தர் முறை வேள்வி, ஆன்மீக சொற்பொழிவு, அன்னதானம், இதெல்லாம் விட ஊர் மக்களுக்கு சுமார் முந்நூறு மக் குடும்பத்தினருக்கு அரிசி வழங்குகிற நலத்திட்டம் செய்கிறாங்க. அனைவரும் வருகை. இதெல்லாம் வந்து ஏற்கனவே வேட்டி புடவை இதெல்லாம் ஊர் மக்களுக்கு கொடுத்தது, உணவுப் பொருட்கள் கொடுத்தது. இந்த மாதிரி சித்தர்கள் ஜீவசமாதியில் வழிபாடு மட்டும் இல்லாமல் அந்தந்த பகுதி வாழ் மக்களுக்கு தேவையான நலத்திட்டங்களை சர்க்குரு ஹரிகிருஷ்ண சுவாமிகள் ஞானசபை என்கிற அறக்கட்டளை மூலமாக செஞ்சு வராங்க. கொல் குருபூஜை அன்று கொளத்தூர் பஸ் நிறுத்த நிறுத்தத்திலிருந்து கோயில் வரை சென்று வர இலவச வாக வாகன வசதி செய்யப்படுகிறது. கொளத்தூர்ன்றது நிறையா கொளத்தூர் இருக்குது. சென்னை பெரம்பூரில் ஒரு கொளத்தூர், இது வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்கிற கொளத்தூர். அங்கேருந்து மண் பட மணம் மணிமங்கலம் படப்பாய் தாம்பரம் போகிற வழி இது. ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து நேராக சாமியோட சமாதிக்கு வர்றதுக்கு மினி பஸ் இருக்குது. GUNDUPERUMBEDU இல்லை கொளத்தூர் போட்டு வரும், அதை பார்த்து வாங்க. GUNDUPERUMBEDU கிராமம் வழி வெள்ளாரை கிராமம், ஸ்ரீபெரும்புத்தூர், காஞ்சிபுரம் மாவட்டம். அனைவரும் வருக வருக. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே, மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
ஓம் சர்க்குரு சித்தர் ஹரிகிருஷ்ண சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் சர்க்குரு ஹரிகிருஷ்ண சாமிகள் திருவடி போற்றி. ஓம் சித்தர் ஹரிகிருஷ்ண சாமிகள் திருவடி போற்றி. தான் வாழும் பகுதியிலேயே தெருவில் வாழ்ந்திருந்து சொந்த வீடு வசதியெல்லாம் இருந்தும் தான் வாழ்ந்த பகுதியிலேயே வாழ்ந்திருந்து சித்தர் நிலைக்கு வந்தவர்கள் சமீப காலத்தில் கணக்கம்பட்டி சாமிகள், அப்புறம் நம்ம ஹரிகிருஷ்ண சாமிகள். நன்றி, நன்றி, மகிழ்ச்சி.
சென்னை வடபழனியில் தினசரி இரவு ஒன்பது மணிக்கு நடைபெறும் இருநூற்று ஐம்பது வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் மற்றும் நேரலை பிரார்த்தனை Siddhars blessings live prayers for you Yogathandam Pon Partha Sarathi daily night nine P M I S T Vadapalani Chennai in universe Siddhar secrets nine three eight two six eight nine eight nine four. இனி எல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம்.
இருநூற்று ஐம்பது அரிய வகை யாகம் செய்யக்கூடிய மூலிகை பொடி Siddhar science of aroma therapy to solve and cure to aim and gain சர்வ காரியம் சித்தி தரும் சகல ஐஸ்வர்ய சகல சௌபாக்கிய ஹோம திரவிய ஹெர்பல்ஸ் பவுடர். நீங்கள் ஒரு பெரிய மண்ணகல் எடுத்துக்கோங்க உங்கள் வீட்டில், அதில் அல்லது ஏற்கனவே இருக்கிற மெட்டல் த பிளேட் இருந்தாலும் பரவாயில்ல. உங்களுடைய வேண்டுதல்கள் பிரார்த்தனைகளை ஒரு பேப்பர் அல்லது வெத்தலையில் எழுதி அதுக்கு மேலே இந்த இருநூற்றி ஐம்பது அரிய வகை மூலிகை பொடியை குட்டி கோபுரம் மாதிரி அழுத்தி வச்சுட்டு தீக்குச்சி பற்ற வச்சா போதும். கற்பூரம் நெய் எதுவுமே தேவையில்லை. உங்கள் வீடு முழுக்க ஸ்ரீ மகாலட்சுமி கடாட்சம் அதிகரிக்கும், திருமணம் கைகூடும், குழந்தை பேறு கிட்டும், கடன் தொந்தரவு நீங்கி குடும்பத்தில் அமைதி ஏற்படும், பதினாறு வகை நற்பெயர்களும் கிடைக்கும், சர்வ காரியமும் சித்தியாகும், சகல சௌபாக்கிய ஓமதிரவி ஹெர்பல்ஸ் பவுடர். இதை பயன்படுத்தும் போது வீட்டில் ஏதாவது தீய சக்தியில் இருந்தால் விலகும். வீண் வம்பு, பொறாமை, போட்டி, எதிர்மறை எண்ண அலைகள்லாம் மறைந்து தொடரும் கவலை, வீண் பயம், பில்லி சூன்யம், கலக்கம், மனக்குழப்பம், கண் திருஷ்டி போன்றவையெல்லாம் நீங்கி புத்துணர்ச்சி, முகமலர்ச்சி, சந்தோஷம், மன அமைதி ஏற்படும். உங்கள் தேவைக்கு இதை நீங்கள் வீடு, உங்கள் வீடு, கடை, அலுவலகம், பயணம் செய்யும் போது எங்கேயாச்சும் போகக்கூடிய திருக்கோயில்கள், சித்தர்கள் ஜீவசமாதி மற்றும் எந்த இடத்துலையும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்கள் தேவைக்கு அழைத்து பயன்பெறுங்கள். Nine three eight two six eight nine eight one four ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு. இது ஒரு கிலோ.
சென்னை ஸ்ரீபெரும்புத்தூர் கொளத்தூர் வெள்ளாரை வழியாக GUNDUPERUMBEDU கிராமத்தில் அமைந்துள்ளது அருள்மிகு சர்க்குரு SIDDHAR HARI IYA JEEVASAMADHI. இங்கிருந்து கொளத்தூரிலிருந்து வெள்ளாரை GUNDUPERUMBEDU வருவதற்கு ஆட்டோ வசதி செய்யப்பட்டுள்ளது.
சென்னை தாம்பரம் படப்பை மணிமங்கலம் கொளத்தூர் வழியாக வெள்ளாரை GUNDUPERUMBEDU கிராமம் வரலாம். கொளத்தூர்லேருந்து ஆட்டோ வசதி GUNDUPERUMBEDU கிராமத்திற்கு உண்டு. ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து மினி பஸ் GUNDUPERUMBEDU குளத்திற்கு வருகிறது. நேரம், சூழ்நிலை, இடம் பார்த்து நேரடியாக GUNDUPERUMBEDU கிராமத்திற்கு மினி பஸ் மூலமாக ஸ்ரீபெரும்புத்தூர் பேருந்து நிலையத்திலிருந்து வரலாம். நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையே. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம். தினசரி சிற்றுந்து மினி பஸ் ஸ்ரீபெரும்புத்தூர்லேருந்து குண்டுபெரும்பேடுக்கு வருகிறது. நேரம் பார்த்து வர வேண்டும். இலவச ஆட்டோ சேவை குரு பூஜையை முன்னிட்டு கொளத்தூர்லேருந்து குண்டுபெரும்பேடுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. பக்தர்கள் பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி, மகிழ்ச்சி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மையெல்லாம் நன்மை. மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.